அதே ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருவர் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி முறையாக ஹலாலாக அறுக்கிறார். இப்போ இது சாப்பிட்லாமா கூடாதா? சாப்பிடக்கூடாது.
இதெல்லாம் முஸ்லீம் இல்லைன்னா
புரியுதா? அல்லாஹ்வுடைய பெயர் வந்து எதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க? அதான் புரியுதா? இப்போது இதில் வந்து கும்பமேளாவில் அப்புறம் அங்கே நிறைய சில கோயில்கள் அந்த சுற்றி இருக்கிற பகுதிகள் இருக்குது. இப்போ சமீபத்தில் ஒரு இஷ்யூ ஓடிட்டு இருந்துச்சு, நோ ஃபெய்த் நோ என்ட்ரி. நம்பிக்கை இல்லைல்ல, எதுக்கு வரீங்க? வராதீங்க. அங்கே வந்து கலாய்க்கிறதுக்கு கிண்டல் பண்ணுறதுக்கு வராதிங்க. அதனால தான் ஹரமில் என்ன பண்ணுறாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க வாங்க, வராதிங்க. என்ன ஜம்ஜம் கலர் கலராக ரீலு, காலில் அடித்தா குழந்தை தண்ணி வந்துடுச்சான், கீழே எங்கேருந்து கனெக்ஷன் வருதுன்னு எங்களுக்கு தெரியாதா? நைல் நதியிலேருந்து பைப்பு சப்ளை பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஏதோ ஒன்று சொல்லுவோம். புரியுதா? இதெல்லாம் வந்து இப்ராஹிம் நபி காலத்தில் கட்டினாதான் இது இப்படியா, இது பாலைவனமா, அது அப்படிமா, தேவையில்லை, நீங்கள் வரவே வராதிங்க. புரியுதா? அதே மாதிரி தான் நாமளும் அங்கே போகக்கூடாது. அங்கே போயிட்டு இது வந்து மூட நம்பிக்கை, அது அவங்க அந்தந்த மதத்துக்கு சின்னங்கள் இருக்குது. அந்த சின்னங்கள் வந்து அவங்க மதிக்கக்கூடியவங்களுக்கு அது புனித சின்னங்கள், அதை நாம் இழிவுபடுத்தக்கூடாது. புரியுதா? அதே மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையை நாம் சிதைக்கக்கூடாது, நம்ம நம்பிக்கையை அவங்களும் சிதைக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்கள வந்து நம்ம ஃபோர்ஸும் பண்ணக்கூடாது. அவங்க எதுக்கு பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும்? தேவையில்லை. புரியுதா? அதே ஒரு முஸ்லீம் பிஸ்மில்லாவே சொல்லலைனாலும் சாப்பிட்லான் இருக்கு. அப்போ இதில் இன்டென்ஷன் என்னன்னு புரியுதா? இங்கே அல்லாஹ்வும் நம்புகிறவன் பிஸ்மில்லாவோட அந்த அந்த சொல்லும்போது பிஸ்மில்லாவுடைய பர்பஸ் என்னன்னு புரியுதா? என்ன தெரியுமா? ஏன் பிஸ்மில்லா அல்லாஹ் சொல்ல சொல்கிறோம்? ஒரு உயிரை எடுக்கிறோம், இந்த உயிர் யாருது? அல்லாஹ் கொடுத்தது. அது அந்த உயிரை எடுப்பதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய அனுமதியை வந்து நம்ம வாங்குகிறோம். அப்போ அந்த நினப்பு நமக்கு இருக்கும். பிஸ்மில்லா சொல்லும்போது யாரெல்லாம் நீ அனுமதிச்சனால இது எனக்காக, அதுவும் சாப்பிடுவதற்காக நீ படைக்கப்பட்ட ஒன்று. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்காக தான் படைச்சேங்கிறான். அந்த இது இல்லைனாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. அது வாழ்கிறதுக்காக படைச்சோம் அப்படின்னா அதை தொடக்கூடாது. நீங்கள் சாப்பிட்றதுக்காக அதை வாழ வச்சேங்கிறான். அப்போ அதை சாப்பிட சொல்கிறான். அவங்களுக்கு தெரியுது நல்லா, ஆடு கொண்டாந்து கட்டுறி இல்லை, அவங்களுக்கு தெரியும் நாளைக்கு அறுக்க போகிறாங்கன்ட்டு. நேற்று வரைக்கும் பட்டியல வச்சுருந்தாங்க, அதான் சாப்பாட்டு ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி என் டைம் வந்துருச்சு. அப்போ தான் இன்னொரு ஆடு முன்னாடி ரசூல்லா இன்னொருத்தர் அடுக்கும்போது, ஏன் ரெண்டு வாட்டி சாவடிக்கிறீங்க அதை? அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. ஒட்டகம், ஆடு, மாடு எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது. அல்லாவுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நமக்கு அடங்கி நடக்குது. இவங்கிட்ட நீங்கள் உங்கள் வேலையை காட்டாதீங்கன்னு நல்லா சொல்லியிருக்கு. வானம் பூமியெல்லாம் கட்டுப்பட்டு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் நமக்கு சஜ்தா பண்ண வச்சான்ல. ஸோ அதனால் வந்து இது அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இதை பார்க்கும்போது என்ன தெரியும் சில பேருக்கு, இங்கே இப்போ நம்ம இந்து கிறிஸ்தவர்கள் கலந்துருக்கக்கூடிய என்னென்னா, உங்கள் ஆள் பிஸ்மில்லா சொல்லலைனாலும் சாப்பிடுவீங்க, எங்காலும் பிஸ்மில்லா சொன்னால் கூட சாப்பிடணும், அவ்வளோ வன்மம் உங்களுக்கு. அப்படின்னா இது வந்து நம்பிக்கை சார்ந்தது. இங்கே அல்லாவை நம்புகிறவங்க, இது அல்லாவுடைய படைப்புன்னு நம்புகிறவங்க, அவங்க அறுத்தா மட்டும்தான் எங்களுக்கு தூய்மையானது. அது எப்படி அசுத்தமாகவும் தெரியாது. இப்போ நம்ம சயின்டிஃபிக்கலாக போகக்கூடாது, எப்பயும் சயின்டிஃபிக்கலாக போகும். அது வந்து இந்த கழுத்து நரம்புலேருந்து ஃபுல் ரத்தம் வெளியே போகுது அப்படின்னு. அப்போ முஸ்லீம் அல்லாதவர் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தாலும் ஃபுல் ரத்தம் வெளியே போகும். அப்போ சாப்பிட்லாமா? அது சயின்டிஃபிக்கலாக அதே கிரேடில் தான் இருக்கும். சாப்பிடக்கூடாது. ஏன்? அது வந்து நமக்குள்ள ஒரு நயவஞ்சகத்தனத்தை உருவாக்கும். அது நமக்கு என்ன டேமேஜ் ஏற்படுத்தும்னு தெரியாது. ஏன்னா அந்த டேமேஜை பார்க்குற ஸ்கேனு நம்மக்கிட்ட இல்லை. அல்லாஹ் சொன்னதுன்னு அசுத்தம்ட்டான்ல, கண்டிப்பாக நமக்கு அதில் தீங்கு இருக்கும். புரியுதா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தில் இது ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியல. முஸ்லீம் வந்து அறுத்துட்டா முஸ்லீம் தெரியல, அவன் இன்னோசண்ட்டாக இருக்கான், அவனுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அது மாதிரி சாப்பிட்லாம். மற்றவர்கள் பிஸ்மில்லா சொல்லி அறுத்தா கூட சாப்பிடக்கூடாது. இது வந்து ஓரவஞ்சனைக்காக அல்ல சொல்லப்பட்டது கிடையாது. அப்படி உங்களுக்கு வந்து உங்களுடைய உணவு வந்து, அதாவது இந்த அவங்க நீங்கள் அறுக்கிற உணவு, நான் அறுக்கிற உணவு முஸ்லீம் சாப்பிட்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு தடையும் இல்லை. நீங்கள் தாராளமாக இஸ்லாத்துக்கு வாங்க, அல்லாவுடைய தீனை ஏற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் முஸ்லீம் சகோதரர் விருந்தாக போடுங்க. அம்மாளுங்க திங்கிறதுல தோக்கவே மாட்டாங்க. நீங்கள் சலிப்படைகிற வரைக்கும் நாங்கள் சலிப்படைய மாட்டோம். எவ்வளோ வேணாலும் போட்டுகிட்டே இருங்க, தின்னுட்டே இருப்போம். புரியுதா? நாங்கள் சாப்பிட மாட்டோம்லாம் கிடையாது. ஆனால் அல்லாவை நம்புபவர்கள் அல்லாவுடைய படைப்பை கையாள்வதற்கு அனுமதி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அதுவும் வந்து அறுத்து சாப்பிட்றது மட்டும்தான். அதை துன்புறுத்தவும் நமக்கு அனுமதி இல்லை. அதை வச்சு ப்ராக்டிஸ் எடுக்கலாமா? அந்த கன் ப்ராக்டிஸு அதெல்லாம் வந்து பறவையை பறக்க விட்டு சும்மாலாம் ஷூட் பண்ணலாமா? அதெல்லாம் அனுமதி கிடையாது. சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் அனுமதி. நீ வந்து சும்மா ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது இது பண்ணுறேன்னு சொல்லிட்டுலாம் பண்ண முடியாது. அது அல்லாவுடைய எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் படைத்த பொருள், அல்லாஹ் அனுமதித்த விதத்தில் மட்டும்தான் நம்ம அதை செயல்படுத்த முடியும். அதுதான் இதோடைய ஹிக்மத்து. அதனால் அதை புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம், நிறைய போய் அதோடைய சயின்டிஃபிக்கல் அட்வான்டேஜை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறோம். சயின்டிஃபிக்கல் அட்வான்டேஜ் மாதிரி அவன் பண்ணால் நம்ம சாப்பிட முடியாது. அது ஒரு இன்றைக்கெல்லாம் என்ன வந்துடும், ஒரு மிஷின் வந்துடும், ஹலால் பிடிச்சி அறுக்கிற மாதிரி பக்கன்னு ஒரு பிடி வந்துடாதா, நீட்டாக அறுத்துட்டு அறுத்துட்டு போயிட்டே இருக்கும். பிஸ்மில்லா அப்படின்னு அந்த கம்ப்யூட்டர் சொல்லிட்டு போயிட்டே இருக்கு.
ஆல்ரெடியே இருக்கு.
நம்மளோட பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம கூட அறுக்கிறது மொன்னை கத்தி வச்சு 4 தடவை போட்டு தேய்ப்போம்.
ஆல்ரெடியே இருக்கு கிச்சன்.
என்ன அதான் சொல்கிறேன், அது ஈஸியாக போட்டு இப்படி இப்படின்னு பிஸ்மில்லா வந்து அழகாக சொல்லி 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 சைனாக்காரன் ப்ரொடக்ஷன் கொண்டாந்து கொடுத்தான்னு வச்சுக்கிங்க, அது அறுத்து தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ அதில் இருக்கிற ஹிக்மத் இதுதான். அதனால் யார்ட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.